எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மத்தவங்களுக்கு உதவணும், ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா நிஜமாவே ஒருத்தருக்கு உதவுறதுனா என்ன? சில சமயம் நாம நல்லதுன்னு நினைச்சு செய்யற உதவி அவங்கள இன்னும் பலவீனமாக்கிடவும் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஆழமான கேள்வி இது. ஆனா இதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு பதில் இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, இந்த கேள்வியை கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா? ஒருத்தருக்கு சேவை பண்றோம்னு சொல்றோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? பணம் கொடுக்கறதா, இல்ல சாப்பாடு கொடுக்கறதா, இல்ல வேலை கொடுக்கறதா? இது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலை தேடி நாம எங்க போக போறோம் தெரியுமா? மகாபாரதத்துக்கு. அட, அது ஏதோ பழங்கதைன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்துற மாதிரி ஒரு ஆழமான பார்வையை அங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்மளோட இந்த தேடலோட மையப்புள்ளி.
அந்த கான்செப்டோட பேர் தான் நர யக்ஞம். சமஸ்கிருதத்துல நர அப்படின்னா மனிதன், யக்ஞம்னா ஒரு வேள்வி, ஒரு தியாகம், இல்லனா ஒரு புனிதமான செயல். அப்போ ஒரு மனுஷனுக்கு செய்யற சேவையே ஒரு பெரிய யாகத்துக்கு சமம்னு சொல்றாங்க. எவ்வளவு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வார்த்தை பாருங்க. நாம இன்னைக்கு பேச போற இந்த ஆழமான விஷயங்களுக்கெல்லாம் எது ஆதாரம்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட்ங்கிற நூல்தான். மகாபாரதத்தோட இந்த முக்கியமான கருத்தை அவர் ரொம்ப எளிமையா நமக்கு விளக்கியிருக்கார்.
உண்மையான சேவைனா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எது சேவை இல்லைன்னு முதல்ல தெளிவாக்கிக்கலாம் இல்லையா? சில தவறான ஐடியாஸ தூக்கி போட்டாதான் எது சரின்னு நமக்கு நல்லா புரியும். வாங்க, முதல்ல அதை பத்தி பேசுவோம்.
முதல்ல வர்றது திமிரோட செய்யற உதவி. அதாவது நாம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணும்போது மனசுக்குள்ள நான் பெரிய ஆளு, இவங்க உதவி வாங்குறவங்கன்னு ஒரு சின்ன இகழ்ச்சி இருந்தா கூட அதுக்கு பேரு சேவையே கிடையாது. அது நம்ம ஈகோவை திருப்திப்படுத்திக்கிற ஒரு வேலை, அவ்வளவுதான். ரெண்டாவது பேராசையோட பாதை. ஒருத்தரோட வறுமையை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சமா சம்பளம் கொடுத்து வேலை வாங்குறதுக்கு பேரு சேவை கிடையாதுங்க. அதுக்கு பேரு சுரண்டல். வெளியில இருந்து பாக்கறதுக்கு நாம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கற மாதிரி தெரியும். ஆனா உண்மையில அது அவங்க நிலைமைய நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது தான். மூணாவதா இந்த போலி தாராள குணம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருக்கு மீனை கொடுக்காத மீன் பிடிக்க கத்துக்குடுன்னு. அதை தான் இங்க சொல்றாங்க. ஒருத்தருக்கு உழைக்க கத்து கொடுக்காம தினமும் சும்மாவே பணம் கொடுத்து அவங்கள சோம்பேறியாக்கி நம்மளையே சார்ந்திருக்க வைக்கிறது உண்மையான உதவியே இல்ல. அது அவங்கள நிரந்தரமா பலவீனப்படுத்துற ஒரு செயல்.
ஓகே, எதெல்லாம் தப்புன்னு இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அப்போ எதுதான் சரி? உண்மையான சேவைனா என்ன? மகாபாரதம் சொல்ற அந்த சரியான பாதை என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
உண்மையான சேவைக்கு ரெண்டே ரெண்டு தூண்கள் தான். ரொம்ப சிம்பிள். ஒன்னு, கண்ணியத்துடன் நடத்துறது. யாருக்கு உதவினாலும் சரி, அவங்களோட சுய மரியாதைக்கு எந்த பங்கமும் வராம ரொம்ப மரியாதையா நடத்தணும். ரெண்டாவது, அவங்களா அவங்களுக்கு உதவ வைக்கிறது. அதாவது அவங்க சொந்த கால்ல நிக்கிறதுக்கு நாம ஒரு கருவியா இருப்பணும். இதுதான் உண்மையான மேம்பாடு.
இப்ப இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க, உங்களுக்கே புரியும். ஒரு பக்கம் போலி உதவி, இது அவங்கள நம்ம கிட்ட கையேந்த வைக்கும், அவங்களோட சுதந்திரத்தை பறிக்கும். இன்னொரு பக்கம் உண்மையான சேவை, இது அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், தன்னிறைவை வளர்க்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேறுபாடு. சரி, இதுவரைக்கும் சேவையை எப்படி செய்யணும்னு பார்த்தோம். ஆனா அதை விட ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நாம ஏன் இத செய்யணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மனநிலை, அந்த தத்துவம் என்ன? நரயக்யத்தோட ஆணிவேரையே இப்போ நாம பார்க்க போறோம். மகாபாரதத்துல வர இந்த ஒரு வரிய மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிங்க. மனித குலத்தை இறைவனின் வெளிப்பாடாக கண்டு அதற்கு சரியான வழிகளில் சேவை செய்வதே உண்மையான நரயக்ஞம். அப்பா, என்ன ஒரு ஆழமான வரி பாத்தீங்களா? நாம யாருக்கு உதவுறோங்கிறத விட அவங்கள நாம எப்படி பாக்குறோங்கிறது தான் இங்க விஷயம். அப்போ கடைசியா நாம கத்துக்க வேண்டிய விஷயம் இதுதான். நர யக்ஞம்ங்கிறது வெறும் செயல் கிடையாது. அது ஒரு பார்வை, ஒரு கண்ணோட்டம். நம்ம முன்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் வெறும் மனுஷங்களா பார்க்காம அவங்களுக்குள்ளேயும் ஒரு தெய்வீகம் இருக்குன்னு நாம பார்க்க ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான சேவை தொடங்குது. இந்த ஒரு சிந்தனையோட தான் நான் உங்களை இன்னைக்கு முடிக்கிறேன். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மனுஷங்கள்ல, அது உங்க நண்பரா இருக்கலாம், உங்க வீட்ல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல வழியில பாக்குற ஒருத்தரா கூட இருக்கலாம். அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தை உங்களால பார்க்க முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.